அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செய்தி வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று. அதாவது 27/8/2025 புதன்கிழமை புதிதாக ஒரு தமிழ் தேசியம் உருவாயிருக்கு. இது வரவேற்கக்கூடிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா 100 மடங்கு மனதார நிச்சயமாக வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஏன் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் கூட ஒரு டைம் சொல்லியிருப்பார். அதாவது இந்த தவக்கா கட்சி விஜய் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட பேசியிருப்பாங்க, தம்பி ஒரு பக்கம் சண்டை போடட்டும், நான் ஒரு பக்கம் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் எதை மனசில் வச்சு சொல்லியிருப்பாருன்னா, திரு விஜய் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை முழுக்க முழுக்க தமிழ் தேசிய கருத்தியலோட வருவாங்க, கட்சி ஆரம்பிப்பாங்க, அதை சார்ந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா நேர் ஆப்போசிட்டாக திராவிடம் தான் அப்படின்ட்டு போயிட்டாப்ல, பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டாப்ல. இப்போ புதிதாக, அதாவது நேற்றைய தினம் புதன்கிழமை 27/8/2025 புதிதாக ஒரு தமிழ் தேசிய இயக்கம், கட்சி இல்லை இயக்கமாக இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஆரம்பிச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா திரு பாரிசாலன் அவர்கள். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களோட வந்து ஒரு வெகுவாக கவர்ந்திருப்பார். அவர் எப்படின்னா, இப்போ இருக்கிற இளைஞர்களோட அண்ணன் சீமான் எப்படியோ அவரோட கருத்தியல் எப்படி நமக்கு ஒன்றி போகுமோ, அவரோட செயல்பாடுகள் எப்படி நமக்கு ஈர்ப்பு வந்து நம்ம அவர் பின்னாடி போவோமோ, அதே போலதான் திரு அண்ணன் பாரிசாலன் அவர்களுமே. ஸோ அவர் மேலே குறைன்னு சொல்லிக்கிற அளவுக்கு மேக்ஸிமம் என்னை பொறுத்த அளவுக்கு நான் என்ன மனசுல நினைச்சிருக்கணும் அதை அப்படியே அவர் கருத்தியல் ரீதியாக வெளிக்காட்டுவார். நான் அவருடைய காணொலி பார்க்கும்போதெல்லாம் இதுக்கு இப்படி நம்ம குரல் கொடுக்கலாமே, அதுக்கு அப்படி குரல் கொடுக்கலாமேன்னு நம்ம ஒன்று நினைச்சிருப்போம்ல, அதை அப்படியே அவரோட வள்ளல் மீடியாங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல ஒருத்தர் இருக்கு, அதுல அப்படியே வெளிக்காட்டுவாரு. இவர் என்னன்னு பண்ணியிருக்காருன்னா, முதல் முதலா வந்து பெரியாரோட பிம்பத்தை வந்து வெகுமான மக்களுக்கு போற மாதிரி பெரியாரோட பிம்பத்தை உடைச்சவர் திரு அண்ணன் பாரிசாலன் அவர்கள் தான். ஸோ அவரோட தலைமையில தான் நேற்று சென்னையில எக்மோர் அருகில் ஒரு மண்டபத்துல வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க. அது வெற்றியா தோல்வியான்னு கேட்டீங்கன்னா அதுலயும் ஒரு 100% வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க வந்து ஒரு 200 பேர் அமரக்கூடிய ஒரு மகால் தான் பிடிச்சிருக்காங்க. ஆனா அங்க வந்து உட்கார்ந்து ஃபுல்லாகி அவர் பின்னாடியும் நின்றுட்டு முன்னாடியும் நின்றுக்கிட்டு சுத்தி நின்றுட்டு இருக்கிற அளவுக்கு தான் ஆளுங்க போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கும் மேலதான் போயிருப்பாங்க. அதாவது சென்னை மையமாக கொண்டுதான் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் அங்கிருந்து போயிருப்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வெளியூர்ல இருந்து பயணம் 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 செஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் மேக்சிமம் அங்கே சென்னையில் இருக்கிறவங்கனால தான் அந்த மீட்டிங் நடந்திருக்கும். என்னோட கருத்து என்னன்னா, நானுமே வந்து அங்கே போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ ஏதோ ஒரு சின்ன ஒரு இதனால என்னால் போக முடியல. அப்படி நானுமே போய் அதை அந்த மீட்டிங் அட்டன் பண்ணணுங்கிறத எனக்கு ஒரு என்னோட ஆசை ஒன்று. பட்டு அடுத்த மீட்டிங்னு ஒன்று நடந்துச்சுன்னா, ஏன்னா தமிழ் தேசிய இயக்கம் தமிழர்களாகிய நாம தான் நமக்கான அரசியலை நம்ம தான் தேர்ந்தெடுத்து இது போன்ற ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ ஆரம்பிக்கும் போது நம்ம தான் அவங்கள பின்தொடர்ந்து போய் நம்ம ஆதரவு தெரிவிக்கணும். அப்பதான் தமிழ் தேசியமும் வளரும், நம்ம மண்ணையும் நம்ம மீட்டெடுக்க முடியும். நம்ம போகலாட்டி யாருமே நமக்கு என்னன்னு இருக்கவும் கூடாது. ரெண்டாவது, இந்த இயக்கம் ஆரம்பிச்சது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி கட்சி ரீதியா செயல்படும், இது போக இன்னும் பல இயக்கங்கள் இருக்கு தமிழ் தேசிய இயக்கம். அவர்களோடு சேர்ந்து இந்த இயக்கமும் சேர்ந்து செயல்படும். இது இன்னும் தமிழர்களுடைய பலத்தை காட்டுறதுக்கோ மக்களுக்காக செயல்படுறதுக்கோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்காக சேர்ந்து இவங்கெல்லாம் செயல்படுவாங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டோம். இந்த இயக்கம் வந்து சிறப்பாக செயல்படுமான்னு கேட்டீங்கன்னா அதுலேயும் 100 விழுக்காடு சிறப்பாக செயல்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா, திரு அண்ணன் பாரிசாலன் அவர்கள் வந்து அவர் மேல நிறைய வந்து கேள்விகள் அடுக்கப்பட்டுச்சு. என்னன்னா, ஒரு 10க்கு 10 ரூம்ல வந்து உட்காந்து பேசுவாரு, அவரை குறை சொல்லுவாரு, இவரை குறை சொல்லுவாரு, களத்துல இறங்கி இவர் வந்து கள போராளி கிடையாது இவரு. ஆனா இவரும் ஒன்று ரெண்டு கள போராட்டம்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த திராவிட ஒழிப்பு மாநாடுலாம் இவங்க தான் எடுத்து முன்னெடுத்து நடத்தினாங்க. அதை வந்து நடக்காம போயிருச்சு. அது ஒரு வகையில நடந்துருந்துச்சுன்னா ஸோ இன்று வந்து அவரோட பிம்பமே வேறையா இருந்திருக்கும். அப்பயே அவர் வந்து இதுக்காகலாம் களத்துல போராடி செயல்பட்டு சிறைக்கெல்லாம் சென்று வந்தாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்கும்போது இவர் ஐயா எடப்பாடியார் மேல ஒரு விமர்சனம் வச்சாரு. ஸோ அதுக்காக இவர் சிறை சென்றுலாம் வந்திருக்காரு. ஸோ இவரும் நம்ம வந்து ஏனோ தானோன்னு நம்ம கடந்து போயிட முடியாது. இவரும் ஒரு செயல்பாட்டாளர் தான். செயல்பாட்டாளர் கருத்தியல் ரீதியாக இன்னும் மிகச்சிறந்த செயல்பாட்டாளர். இவரோட கருத்துக்கள்லாம் முடிஞ்சா நீங்க கேட்டு பாருங்க. வள்ளல் மீடியாங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்கும், நீங்க அதுல போய் பாருங்க. தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள் அவங்களுக்கு தான் அவர் பேசுறது என்னன்றது புரியும். தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள் மட்டும்தான் நான் பார்க்க சொன்னேன். தமிழர்கள் மட்டும் நான் பார்க்க சொல்லல. தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள், நீங்க பிறமொழியா கூட இருக்கலாம். ஸோ நமக்கு தமிழ் மீது ஒரு உணர்வு இருக்கும் தெரியுங்களா, அவங்கெல்லாம் இவர் காணொலியா தாராளமா போய் பார்க்கலாம். திரு பாரிசாலன் அண்ணா அவர்களுக்கு வந்து எனக்கு தனிப்பட்ட ரீதியா என்னன்னா, இப்போ பர்சனலா பிடிச்சது நிறைய நிறைய இருக்கு. அதுல ஒரு ஒன்று ரெண்டு சொல்றேன். முதல்ல அந்த பெரியார் பின்பத்தை உடைச்சாரு பார்த்தீங்களா. நம்மளாம் சின்ன வயசுல இருந்து பெரியாரை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து அவர் பெரியாருன்ற ஒரு படத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போய் அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து நம்மளை ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பிம்பத்தை உடைக்கும் போது இவர் வந்து சொல்லும் போது நமக்கே அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்தது. நம்ம பின்பு வளர வளர இவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து பெரியாரை பற்றியான கருத்து மிகவும் சரியாக இருந்தது, சரிங்களா. அது போக நீங்க எல்லாருமே நினைப்பீங்க அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அம்பேத்கரோட கருத்தியல்லையும் ஒரு சில கருத்தியல் வந்து இவர் முரண்பாடா இருந்திருப்பாரு. ஸோ அதையுமே நான் அக்செப்ட் பண்ணேன். எனக்கு அதுவுமே பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம வந்து அம்பேத்கர் வந்து ஒரு நம்ம ஊர்ல பட்டியல் சமூகத்துக்காக தலைவரை ஆக்கி வச்சிருக்காங்க. ஆனா பட்டியல் சமூகத்திற்கான தலைவர் வந்து அண்ணல் அம்பேத்கர் கிடையாது. பட்டியல் சமூகத்து தமிழ்நாட்டுல வந்து பட்டியல் சமூகத்திற்கான தலைவர் வந்து பட்டியல் சமூகத்திலே நிறைய பேர் இருக்காங்கன்றது எடுத்து உரைச்சாரு.
ஸோ அதெல்லாம் வந்து ஆமா, ஏன்னா இவர் சொல்லிதான் எனக்கே அந்த பட்டியல் சமூகத்துல வந்து தமிழர்களுக்கான தலைவர்கள் வந்து இத்தனை பேர் இருக்காங்களாங்கிறதெல்லாம் தெரியும். அதுல முதன்மையானவர் வந்து ஐயா தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். ஸோ அவரை பத்தியெல்லாம் எனக்கு இவங்க சொல்லிதான் தெரியும், அண்ணன் சொல்லி பாரிசாலன் அண்ணன் சொல்லி தான் தெரியும். அடுத்து வந்து என்னன்னு பார்த்தோம்னா அந்த இலுமினாட்டின்னு ஒண்ணு இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இவர் அதெல்லாம் உடைச்சாரு, இலுமினாட்டிங்கிறது ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் உடைச்சிருக்காரு. அதுவுமே எனக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த திராவிட பிம்பம், இந்த ஆரியத்தெல்லாம் தூக்கி துவம்சமா பண்ணி விட்டாப்புல. பல பேருக்கு அதுல பங்கு உண்டு. அதுல இவரும் வந்து சிறப்பா செயல்பட்டார்ல. இப்ப நம்ம என்னை போன்ற இளைஞர்கள்லாம் வந்து ஒரு புரியும்படியா ஒரு நல்லா விளக்கி அதை வந்து எடுத்து வச்சாங்க. எனக்கு அது பிடிச்சிருந்தது. அப்புறம் பார்த்தோம்னா இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி, அதுலயுமே ஒரு சில முரண்பாடுகள்லாம் அண்ணனுக்கு உண்டு, எனக்குமே உண்டு. ஏன்னா அவர் சொல்ற கருத்துக்கள் வந்து மிகவும் சரியானதாகவும் நம்ம ஏற்றுக்கொள்ளும்படியுமா இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு பர்சனலாவே பிடிச்சிருந்தது. ஏன்னா அதுக்காக இந்த காணொலியே போட்டிருக்கேன்னு வச்சுங்களேன். நம்ம வந்து நமக்காக ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு. என்னை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் வந்து நான்லாம் என்னன்னு சொல்றதுன்னா ஒரு ஒரு தவறான வழி ஒரு தவறான பயணத்துல தான் நான்லாம் போயிட்டு இருந்தேன். ஸோ என்னையும் வந்து ஒரு அளவுக்கு தமிழ் தேசியத்தை பற்றி சொல்லி கொண்டு வந்ததுல அண்ணன் சீமான் அவர்களுக்கு எவ்வளவு பங்கு உண்டோ அதை விட ஒரு மடங்கு அண்ணன் பாரிசாலன் அவர்களுக்கு வந்து ஒரு பங்கு உண்டு. நான் இதை எங்க வேணாலும் சொல்லுவேன். ஏன்னா அண்ணன் வந்து விவரம் தெரிஞ்ச புதுசுல அண்ணன் சீமான் வந்து உரக்க பேசுவாரு, நல்லா கத்தி பேசுவாரு. எனக்கு அது பிடிச்சிருந்தது. தமிழ் தேசியம்னா ஓகே, தமிழ் தேசியம்ன்றது எனக்கு அப்பெல்லாம் தெரியாது. அண்ணன் பேசுறாரு, மக்களுக்காக பேசுறாரு, நல்லதுக்காக பேசுறாருன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களுக்கு அவருக்கு பின்னாடி நம்மலாம் போனோம். ஆனா தமிழ் தேசியம் என்னன்னு நான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து குறைச்சு மதிப்பிடவோ அல்லது தாழ்த்தி பேசவோ யாரும் நினைக்க வேணாம். என்னோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி திரு அண்ணன் பாரிசாலன் அவர்கள் பேசினாங்க. நான் அதுக்காக தான் நான் இந்த இதை சொல்றேன். அதாவது தமிழ் தேசியம்னா என்ன, தமிழர்கள் வந்து குடிப்பெயர் போடுறதெல்லாம் வந்து யாருமே சொல்லலைங்க. குடிப்பெயர் போடலாம், அதாவது குடிப்பெயர் போடலாம்னா நம்ம நினைப்போம் ஒருவேளை இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இந்த பெரிய ஜாதிக்காரங்க தான் குடிப்பெயர் போடலாமா அப்படின்னு. ஆனா பட்டியலின சமூகத்தவர்களும் குடிப்பெயர் போடலாம்னு எடுத்து நமக்கும் புரியும்படி விளக்குனாரு. அதனாலதான் எனக்கு அவரு ரொம்ப பிடிக்கும். இன்னும் பல இதுல எனக்கு அவரோட உடன்பாடு உண்டு. ஸோ அதுக்காக தான் நான் அந்த காணொலியே போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு என்ன சொல்றது, நமக்கு புரியுற மாதிரி இன்னும் தெளிவா சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்து விளங்கிக்குவோம்ல. இப்ப நான் மேக்சிமம் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நான் அவங்க பேச்சை கேட்டு போக மாட்டேன், ஆராய்ஞ்சு பார்ப்பேன், நிறைய தேடி பார்ப்பேன். அது இவங்க சொல்றதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நான் கேட்பேன்.
அந்த மாதிரி நான் வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்றதுக்காக நான் அண்ணன் பாரிசாலன் அவர்கள் பின்னாடி சுத்தமாகவே நான் போக கிடையாது. ஸோ அவர் ஒரு தமிழர் என்பதற்காகவும் அவர் தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுத்ததற்காகவும் பிறகு தமிழர்கள் எவ்வாறு அடிமைப்படுத்தப்பட்டார்கள்ன்றதெல்லாம் தெளிவா சொல்லியிருப்பாங்க. நீங்க தொடர்ந்து அவரை, நான் இப்போ ஒரு கொரோனாக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்களேன், கொரோனாக்கு அப்புறம் நான் அவரை தொடர்ந்து பின்தொடர்ந்து அவரோட காணொலிகளை கேட்டு அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நான் பார்த்து தான் நான் அவருக்கான இந்த வீடியோவே போடுறேன். ரெண்டாவது அவருமே சொல்லியிருப்பாரு, ஓப்பனா சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒருபோதும் பாதம் விளைவிக்காது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அதனால நம்ம யாருமே நம்ம கவலையே பட தேவையில்லை. நம்ம தமிழர்களா? ஆமா, நம்ம தமிழர்கள். தமிழ் தேசியத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் இது. இது வந்து நம்ம தமிழர்களை ஒருபோதும் இந்த போன்ற இயக்கங்கள் நம்ம ஏமாற்றாது. மேலும் இன்னும் இது போன்ற தமிழ் தேசிய இயக்கம், தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசியவாதிகள், தமிழ் பற்றாளர்கள்லாம் உருவானதுன்னு தான் என்னோட தனிப்பட்ட கருத்து, என்னோட ஆசை. அனைத்து தமிழர்களும் ஒன்றா சேரும் சிறப்புமாக செயல்பட வேண்டும் என்று இயக்கத்துக்கு நம்ம மூலியமா ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த இயக்கம் இன்னும் சிறப்பாக செயல்படும் என்ற நம்பிக்கையோடு நானும் இருக்கேன். நீங்களும் ஒவ்வொருத்தரும் இருங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து முரண்பாடு இருந்தா நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.